நம்ம எப்ப தொழலாம் என்று சொன்னால் அதானுக்கு முந்தி ஜும்மா தினத்துல சில சுண்ண தொழுகைகள் இருக்கு அது சுண்ணத்து என்று சொல்றதை விட நஃபிலான தொழுகைகள் சுண்ணத்து சொல்றதை விட நஃபிலான தொழுகைகள் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் சொன்னால் சகிகள் புகாரில் எட்நூத்தி எண்பத்தி மூணாவது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி பாருங்க இதை வந்து சல்மான் அல் பாரிசி ரதியுல்லாவுன்னு வரைக்கிறாங்க சல்மான் பாரிசி அறிவிச்ச ஒரு ஹதிஸ் ஞாபகம் வச்சுக்கணும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க சரியா சல்மான் அல் பாரிசி ரதியுல்லாவுன்னு அறிவிக்கிறாங்க

அப்படின்னா என்ன கொஞ்சம் நேரத்தோட வரணும் நிறைய பேர் என்ன சொல்றேன்னா எல்லாத்தையும் பிரிச்சு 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 போய் என்னது எப்பயும் பிரிக்கு அங்கே உட்கார்ந்து இதே முறையான ஒரு நடைமுறை அல்ல நேரத்தோடது ரெண்டு பேருக்கு கடையால போவோம் அது ஒரு அசிங்கமான செயலடி என்ன செய்து சொல்லுது வந்து சும்மா குத்திபலகூ அதாவது சண்டிமா குத்திபலகு அவருக்கு எழுதப்பட்ட அளவுக்கு அவர் தொழுதால் அவருக்கு எழுதப்பட்ட அளவுக்கு தொழுதான்டா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு கண்டே இருக்கிறார் என்ன செய்வார் ஆரம்பிக்க ஆரம்பிப்பார் அது வரைக்கும் அவர் தொழுதால் அவருக்கு ரெண்டு ஜும்மா அந்த ஜும்மா அடுத்த ஜும்மா இடையில் உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூல் சொல்லு பள்ளிக்கு போய் நேரத்தோட இருந்து அதாவது பள்ளியில போய் கவுதுவது ஹதீஸ்ல வந்திருக்குதா அல்லது இதுல வந்திருக்கிறா நீங்க பாத்தீங்கன்னா அந்த நேரத்துக்குரிய செயலா கவுப்பு வரல ஜும்மாவுடைய தினத்துல கவுப்புனா சிறப்புண்டு சில ஹதீதுகள் வருது சரியா அதுல சில விமர்சனங்களும் உண்டு இந்த ஹதீத வந்து நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம எடுத்துக்கணும் சொன்னோம்னா நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துலதான் தான் போதணும்ன்றது இல்லை நம்ம என்ன செய்யலாம் சுபோகுபுரம் ஓதலாம் வேற வேற நேரங்கள் என்ன செய்யலாம் அதை ஓதிக்கலாம் அந்த நேரத்துல தொழுதால் ஒருவர் இரண்டு நான்கு அஞ்சு இப்படி தொழு இந்த கூலி வந்திருக்குது என்ன கூலி

கிடைக்காது எல்லாம் முடிச்சுட்டா பாவங்களும் மன்னிக்கப்பட்டாச்சு போன் டைம்ல ஒரு ரிங் பண்ணுது சிலர் என்ன செய்யறனா அவங்களோட நீயத்துல நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்றதுல இருக்கு நீயத்துல சத்தம் கேட்கும் தானே அப்ப சைலன்ஸ்ல போட்டுக்க மாட்டாங்க எடுத்து இப்போ இந்த டைம்ல ஏன் மெசேஜ் பண்ணிக்கலாம் சைலன்ஸ்ல போட்டு வைக்கிறது விளங்கிட்டா வாட்ஸ்அப் பார்த்தாச்சு விளங்கிட்டா அந்த டைம்ல என்ன செஞ்சாச்சுன்னா வாட்ஸ்அப்ப பார்த்தாச்சு ஆனா அவர் இன்னியத்துல என்ன நான் பார்க்கல நான் பார்க்கலன்றதா இருக்குது ஆனா பார்த்துட்டாரு சிலர் போன்ல ஓதுறது

ஆனால் இப்படி மெசேஜ் பண்ணிக்கிறான் முழு ஜும்மாவும் என்ன செஞ்சிடும் காலியாயிரும் எனவே எங்களை எங்களை வந்து திசை திருப்பக்கூடிய எந்த விஷயத்தையும் நம்ம வச்சிடக்கூடாது அதை விட நல்லது மொபைல் ஓ பண்ணி விட்டா என்னது பிரச்சனை முடிஞ்சு இப்படி அதாவது சும்மா யூனிசித் இதா தக்கல்ல இமா இமாம் பேச ஆரம்பித்தால் மௌனித்து கேட்கணும் இப்படி நடந்த அவருடைய பாவங்கள் என்ன செஞ்சிடும் மன்னிக்கப்படும் வருது அப்ப இது ஜும்மாவுடைய அதாவது நாளில் நம்ம தொடக்கூடிய சுண்ணத்துக்கு அடுத்த சகையில் புகாரில் எட்நூத்தி எண்பத்தி மூணாவது இலக்கம் என்னன்னு சொன்னால் அதாவது அதே செய்தி தான் அடுத்த செய்தி அதாவது சாஹி முஸ்லீம்ல இரண்டாயிரத்தி எழுபத்தி நாலாவது இலக்கம் என்ன செய்தி வருதுன்னு சொன்னால் ஜும்மா முடிஞ்ச வரும் தொழுவுல இது எத்தனை தொழுவோம் ரெண்டு அல்லது நாலு ஜும்மாவுக்கு முன்னால் உள்ள சொன்னது அல்லது நாலு இதுல பாருங்க ரசூல் சலாசு சொல்றாங்க இதா சல்லை தும் பகதல் ஜும்மா இன்னொரு அறிவிப்புல இதா கா இதா குன் அதாவது ஆஹ் இதா கான் அகதுக்கும் முசல்லியன் உங்கள் ஒருவர் தொடக்கூடியவராக இருந்தால் அர்பான் இதுல ஃபசல்லு அர்பான் நாலு தொழுங்கள் என்ற சூழ்நாங்க கட்டளையா சொல்றாங்க நீங்க சுண்ண தொழுவதாக இருந்தா நாலு தொழுங்க அப்படின்னு சொல்றாங்க சூழ்நா நாலு தொழுங்க ரெண்டு ரெண்டு இதுல சென்ற எப்படி பிரிச்சு வச்சுக்கிறான்னு சொன்னால் வீட்டுல தொழுதால் அதாவது பள்ளியில தொழுதால் நான்கு வீட்டுல தொழுதா இரண்டு இந்த மாதிரி என்ன சார் நான் பிரிச்சு அதுக்கான இந்த ஆதாரம் இம்மா பிள்கைம் ஜசீர் அஹமல்லா அவர்கள் ஜாதுர் மாதிரி அதை சொன்னாலும் கூட அதுக்கான ஒரு அசலான ஒரு தெளிவில் இல்லை என்ன சார் அல்பானி அவங்க என்ன செய்யறாங்க இதை மறுக்கிறான் இதுக்கான அசல் தெளிவில் ஒன்றும் இல்லை வீட்டில் தொழுதாலும் இரண்டு நாலு என்று தொழலாம் பள்ளியில தொழுதாலும் இரண்டு செய்யலாம் தொழலாம் நீ விரும்பினா இரண்டு விரும்பினா நாலு வீட்டுக்கு இந்த கணக்கு பள்ளிக்கு இந்த கணக்குன்றதுக்கு ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லை அப்ப நாலு தொழுங்கன்ற சூழ்நா சொன்ன ஹதீஸ் ஹை முஸ்லீம்ல வருது ஜும்மாவுக்கு பின்னாலு இன்னொரு செய்தியில எப்படி என்று சொன்னால் அதாவது இது அறிவிக்க கூட அறிவிப்பாளர் சொல்றார் ஃபைன் அஜில பிக ஷைர் உங்களுக்கு ஏதாவது ஒரு அவசரமாக உண்டு வந்தேன் சொன்னால் ஃபஸல்லி ரகஅதைனி ஃபில் மஸ்ஜித் வஸல்லி ரகஅதைனி ஃபில் பைத் ரெண்டு ரகஅத் பள்ளியில தொடுங்க இரண்டு ரகஅத் போய் என்ன செய்யுங்க வீட்ல தொடுங்கன்னு சொல்லி அறிவிக்க கூட அறிவிப்பாளர் என்ன செய்றாரு ஒரு விளக்கத்துக்கு சொல்றாரு ஸஹீஹ் முஸ்லிம்ல 2079வது இலக்கத்துல வரக்கூடிய இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால் ஜும்மா முடிஞ்ச உடனே இந்த சுன்னத் தொழுறமே இதுல ஒரு கவனம் என்ன இருக்குன்னு சொன்னா சலாம் கொடுத்தேன்னு எழும்பி என்ன செய்ய கூடாது

அதாவது சாஹிபின் நம்பிரண்ட அவருடைய சகோதரியான உக்தி நம்பிரண்டுடைய சகோதரியைக்கு சாஹிபை என்ன செய்ய நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் சாஹிப் என்ன நபர் அனுப்பி வைக்கிறாங்க எஸ் அல்வான் செய்கின்ற ஆகும் மிகவும் மாவியார் ரத்தியுள்ளவன் மாவியார் ரத்தியுள்ளவன் அவருக்கு இவருக்கு நடந்த ஒரு சம்பவம் சம்பந்தமாக கேட்டு அனுப்பி வைக்கிறாங்க பக்கால நாம் சொல்லை தும் ஆகுல் ஜும்மா பில் மக்சூர் அவர் தடவை அவருடைய என்னது மக்சூரால வச்சு மக்சூரானு சொல்றது ஒரு ஒரு பள்ளி விளங்கிட்டா பள்ளியுடைய முன் துண்டில் அப்ப தொழுது நேரத்தில் ஃபலம் சல்லம அல் இமாம் கும்து ஃபி மக்காமி அதாவது இமாம் அதாவது தொழுது முடிச்ச உடனே நான் என்ன செஞ்சேன்னே என்ட இடத்துல எளுமி நின்று ஃபஸ்டல் லைட் தொழுதே நான் என்ன செஞ்ச டே தொழுதே தொழுத உடனேயே ஃபலமாக தகலா அரசில் எழைய ஃப கால் தாவுத் நான் போன உடனே மாவீரெல்லாம் கூப்பிடாங்கன்னே கூப்பிட்டு சொன்னாங்களா தாவுத் திருப்பி இப்படி என்ன செய்ய வேண்டாம் நீங்கள் தொழுத உடனே தொழுதீங்களே எப்படி நீங்கள் தொழ வேண்டாம் அதாவது இதா ச லைத் அல் ஜுமா ஜும்மாவை தொழுதா ஃபலா தசில் ஹாபி சலாத்தீன் ஹத்தா தக்கல்லம் அவுத்தா கொழுச்சு இன்னொரு தொழுகையோடு அதை சேர்க்க வேண்டாம் ஒன்றில் பேசுங்க இன்னொரு நபரோட பேசுங்க அல்லது பள்ளியை விட்டு வெளியேறிட்டோ அல்லது ஒரு இடத்துல மாறிட்டோ அதுக்கு என்ன செய்யுங்க தொழுங்க உடனே என்ன செய்யக்கூடாது தொலக்கூடாது அப்படின்ட்டா அட்லீஸ்ட் நம்ம அதுக்காக செஞ்சாலும் ஓகே உட்காந்து திக்க செஞ்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் திக்க செஞ்சிட்டாலும் அதுவும் ஓகே விளங்கிட்டா வெறுமனையெல்லாம் போய்த்தா நகனும் இல்லை அப்புறம் போனா வரமாட்டான் பள்ளிக்குள்ள விளங்கிட்டா நம்ம பேசியோ ஒரு கதைய ஒரு சப்ஜெக்ட் செஞ்சுட்டோ திக்கர் செஞ்சுட்டோம் நம்ம என்ன செய்யலாம் நம்ம அந்த சுண்ணத்தை தொழலாம் அப்ப சிறியால நடந்த ஒரு சம்பவம் இது இது நடந்த ஒரு சம்பவம் இதுலவர்கள் ரசூல்லா இஸ்லாஹி வசல்லம் அவர்கள் வழியாக இதை சொல்றாங்க எப்படி சொல்றாங்கன்னு சொன்னால் அமர்னா தூசாத்தின் தான் இப்படி என்ன செஞ்சாங்க கட்டளை இட்டார்கள் அப்படின்னு சஹி முஸ்லீம்ல வருது ரைட் இப்போ இந்த சுண்ண தொழுகைகள் எப்படி நிறைவேற்றுறது நால்ரக்காத்து வரக்கூடிய சுண்ணத்தொழுகை இருக்குது நாளாகவே தொழுறதா இரண்டு இரண்டாக தொழுவதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலிரதியெல்லாம் வழியாக ஒரு செய்தி வருது திருமதி அல்லது வரக்கூடிய அபூதர்தி நாளாக செய்தார்கள் இந்த ஊருக்கு முன்னால சொன்னத்தை தொழுதார்கொண்ட ஒரு செய்தி வருது அது ஒரு தாயிஃபான ஒரு செய்தி பலகீனமான ஒரு செய்தி அடுத்தது சகி புகார் பதிவு செய்கிறாரு பாருங்க ரெண்டு ரெண்டாகத்தான் தொழ வேண்டும் அந்த பகலுடைய தொழுகைகள் என்பதற்கு வயு ஸ்கர் தாலிகான அம்மார் 와 அபிதர் 와 അനஸ் ஜாபிரி இப்னு ஸயீத் 와 இக்ரீமா 와 ஸுஹை ஸஹாபாக்களை ஸல தாபின்களை சொல்லி காட்டி இவர்கள் வழியாக இவர்கள் எல்லோருமே இரண்ட தொழுவதுதான் சிறந்த என்ற செய்தி எங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லி இருக்கிறார்கள் 와 கால யஹ்யா இப்னு ஸயீத் அல் அன்саரி யஹ்யா இப்னு ஸயீத் அல் அன்саரி சொல்றாரு நான் வாழ்ந்த காலத்து எந்த மார்க்க அறிஞர்களை நான் கண்டதில்லை இல்லா யுசல்லி மூனை பகலுடைய எந்த தொழுத தொழுதாலும் ரெண்டரை காலத்துல என்ன செய்வாங்க சலாம் கொடுத்து தான் அடுத்த ரெண்டு என்ன செய்வாங்க தொழுவார்கள் அந்த நிலைமையில தான் கண்டிருக்கிறேன் அப்ப இது ஒரு சாபின் கட்ட காலத்துல ஒரு மிகப்பெரிய சுண்ணத்தாக இருந்தீங்க ஏன்னா ரெண்டரை காலத்துல சலாம் கொடுக்கணும் அந்த உடம்பை தான் நாங்களும் என்ன செய்யறோம் இன்றைக்கு செய்யறோம் ஆனா ஒரு சிலர் என்ன செய்யறாங்க நாடு செய்யறாங்க சரி நாடு செஞ்சா அவருக்கு என்னது இஜாவான்னு கேட்டா ஓகே அவருக்கு நாடு செய்த கூலி ஓகே திருப்பி அவர் தொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை அவர் பிழை பெரிய ஒரு பிழை செய்தார் என்பதல்ல ஆனால் சுண்ணா எதுன்னு சொன்னால் ரெண்டு ரெண்டா என்ன செய்யுது பிரித்து தொழுவது தான் சுண்ணா என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த செய்தியை மாம் புகாரி அந்த அந்த காலத்து வளமே மாம் புகாரி என்ன செய்யறாரு இதில் பதிவு செய்கிறார் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லா ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்